மாசி மாதம் தாலி கயிறு மாற்றும் முறை. பொதுவாகவே தாலி கயிறு மாற்ற வேண்டும் என்றால் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 கிழமைகளில் மாற்றலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக தாலி கயிறு மாற்றக்கூடிய அந்த நாளில் மரண யோகம் இருக்கக்கூடாது. கணவனுக்கும் மனைவிக்கும் சந்திராஷ்டம் இருக்கக்கூடாது. அதையும் பார்த்து கொள்ளுங்கள். தாலி கயிற்றை மாற்றக்கூடிய நேரம் ராகு காலம், யமகண்டம் இருக்கக்கூடாது. கூடுமானவரை காலை 6 மணியிலிருந்து 7 மணி அல்லது 7 மணியிலிருந்து 8 மணி இந்த நேரத்தில் தாலி சரடை மாற்றுவது சிறந்தது. குறிப்பாக மதியம் 12 மணிக்கு மேல் தாலி சரடு மாற்றவே கூடாது. அதேபோல் அடிக்கடி தாலி கயிற்று மாற்றக்கூடாது. நீங்கள் தாலி சரடு மாற்றி ஒரு வருடம் ஆகியிருந்தால் மட்டும் இந்த மாசி மாதத்தை தாலி சரடு மாற்றுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்பு, ஒரு சில மாதத்திற்கு முன்பு தான் தாலி சரடு மாற்றியுள்ளேன், தாலி சரடு புதுசாகத்தான் இருக்கிறது என்னும் பட்சத்தில் அதை மாற்ற வேண்டாம். தாலி சரடு மாற்றும் போது கவனிக்க வேண்டியவை: பெண்கள் அதிகாலை வேளையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு ஏதாவது உணவு சாப்பிட்டு விட வேண்டும். ஒரு டம்ளர் காஃபியாவது குடிச்சிருக்க வேண்டும். பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி வைத்துவிட்டு பூஜை அறையில் அமர்ந்து ஒரு மூத்த சுமங்கலியின் உதவியோடு அல்லது கணவனின் உதவியோடு இந்த தாலி சரடு மாற்றிக்கொள்ளுங்கள். முடிந்தால் உங்கள் திருமணத்திற்கு எடுத்த முகூர்த்த புடவையை கட்டிக்கொண்டு நெற்றியில் குங்குமம், தலையில் பூவோடு இந்த தாலி சரடை மாற்றலாம். கழுத்தில் இருக்கும் சரடை கழட்டுவதற்கு முன்பாக கழுத்தில் புது மஞ்சள் கயிறை கட்டி கொண்டுதான் பழைய சரடை கழட்ட வேண்டும் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். கழட்டிய பழைய சரடை கால்படாத இடத்தில் போடணும். அப்படி இல்லை என்றால் ஏதாவது ஒரு மரத்தடியில் கட்டிவிடுங்கள். புது மஞ்சள் கயிற்றை அம்பாளின் பாதங்களில் வைத்து எடுத்து கட்டிக்கொள்வது சிறப்பு. தாலி சரடு மாற்றிய பின்பு கணவரின் கையால் தாலிக்கு குங்கும பொட்டு வைத்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவது நன்மையை கொடுக்கும். கணவர் வெளியூரில் இருக்கிறார் என்றால் அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம், பிரச்சனை ஒன்றும் கிடையாது. தாலி சரடு மாற்றிய பின்பு கணவர் உங்களோடு உள்ளூரில் இருக்கும் பட்சத்தில் 2 பேரும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யவும். மகாலட்சுமி கோவிலில் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை தாலி சரடு மாற்றிய அன்று உங்களுடைய தாலி கயிற்றில் வைத்து கொள்வது தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். மாசி மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் மாதம் என்று சொல்வார்கள். ஆகவே பெருமாள் கோவிலுக்கு போவது சிறப்பு. தாலி சரடு மாற்றும் போது கணவர் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும், கடைசி வரை தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுதலை குலதெய்வத்திடம் வைத்து கொள்ளுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும்.